இன்றைய வரலாற்று நிகழ்வுகள். இன்று இந்திய மருத்துவர்கள் தினம், ஜூலை 1, டாக்டர்ஸ் டே இன் இந்தியா. மருத்துவர்களின் சேவைகளை போற்றும் வகையில் டாக்டர் பி.சி. ராய் என்கிற பிதான் சந்திர ராயின் பிறந்த நாள் மருத்துவர் தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. 1882ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி பி.சி. ராய் பிறந்தார். மருத்துவ படிப்பை முடித்துவிட்டு மருத்துவக் கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றினார். வறுமையில் தவித்த மக்களுக்காக பல மருத்துவமனைகளை தொடங்கி சிறந்த மருத்துவ சேவை புரிந்தார். அது மட்டுமல்லாமல் மகாத்மா காந்தியுடன் இணைந்து சுதந்திர போராட்டத்திலும் பங்கு கொண்டார். மேற்கு வங்க மாநில முதல்வராக 12 ஆண்டுகள் பணியாற்றியுள்ளார். மருத்துவம், சமூக தொண்டு, அரசியல், நிர்வாகம், கல்வி என்று பல்வேறு துறைகளிலும் முன்மாதிரியாக திகழ்ந்தார். இந்திய அரசு அவரது மருத்துவ சேவையை பாராட்டி 1961ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கி கௌரவித்தது. அவர் செய்த மருத்துவ சேவையை நினைவு கூறும் வகையில் இந்திய மருத்துவக் கழகம் அவருடைய பிறந்த நாளை தேசிய மருத்துவ தினமாக அறிவித்தது. இவர் தனது 80வது வயதில் 1962ஆம் ஆண்டு தனது பிறந்த நாளன்றே ஜூலை 1 மறைந்தார். இவரது நினைவை போற்றும் வகையில் மருத்துவம், அறிவியல், கலை, இலக்கியம் போன்ற துறைகளில் சாதனை புரிபவர்களுக்கு டாக்டர் பி.சி. ராய் விருது வழங்கப்படுகிறது. கல்பனா சாவ்லா பிறந்த தினம் 1961 ஜூலை 1. சமஸ்கிருதத்தில் கல்பனா என்றால் கற்பனை என்று பொருள். கல்பனா மார்ச் 1995இல் நாசா விண்வெளி வீரர் பயிற்சி குழுவில் சேர்ந்தார். 1996ஆம் ஆண்டு அவரது முதல் பயணத்திற்கு தேர்வு செய்யப்பட்டார். 1984இல் சோவியத் விண்கலத்தில் பயணித்த ராகேஷ் சர்மாவை அடுத்து விண்வெளி சென்ற முதல் இந்திய பெண் வீராங்கனை. கல்பனாவின் முதல் பயணத்திலேயே அவர் 360 மணி நேரம் விண்வெளியில் இருந்து 10.67 மில்லியன் கிலோமீட்டர்கள் பயணித்து பூமியை சுற்றி 252 முறைகள் வலம் வந்துள்ளார். மறைவுக்கு பின் அளிக்கப்பட்ட விருதுகள்: அமெரிக்க காங்கிரசினால் அவருடைய நினைவாக வழங்கப்பட்ட விண்வெளி பதக்கம், நாசாவின் விண்ணோட்டரப் பதக்கம், நாசாவின் சிறப்புமிகு சேவைக்கான பதக்கம். இளம் பெண் விஞ்ஞானிகளை ஊக்குவிக்க கர்நாடக அரசாங்கம் 2004இலிருந்து கல்பனா சாவ்லா விருது தருகிறது. ஜூலை 19, 2001இல் கண்டுபிடிக்கப்பட்ட 51826 எனும் எண்ணை கொண்ட சிறுகோள் ஒன்றிற்கு கல்பனா சாவ்லாவின் பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இந்த கிரகத்தின் வெப்பநிலை 159 கே ஆகும். இதன் சராசரி வேகம் வினாடிக்கு 16.5 கிலோமீட்டர். 2003 பிப்ரவரி 1இல் இறந்தார்.